அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களாங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் கோவில் திருவிழா, குலதெய்வம் கோவில் பெரிய சாமி கும்பிடு 3 நாள் நடந்துச்சுங்க. அது சுருக்கி சூப்பராக ஒரு 18 நிமிஷத்தில் எல்லாமே கவர் பண்ணி போட்டிருக்கேங்க. ரொம்ப சூப்பராக இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்துட்டு வந்துடலாங்க. செவ்வாய்க்கிழமை நோம்பிங்க, திங்கக்கிழமை மதியத்துக்கு மேலே தான் ஊர்லேருந்து கிளம்பணும். வர வழியில் பயங்கரமாக மழை ஒரு பக்கம் பேஞ்சிட்டு இருந்தாலும் நடக்க வேண்டிய வேலை நடக்கிற மாதிரி எல்லாம் அவங்கவுங்க வேலையை சூப்பராக பார்த்துட்டு இருந்தாங்கங்க. எப்படியோ ஒரு வழியாக நம்ம திண்டுக்கல் வந்து சேர்ந்தாச்சுங்க. கோவிலில் திருவிழாக்கு தேவையான முன் ஏற்பாடுகள்லாம் எல்லோரும் பார்த்துட்டு இருந்தாங்க. இங்கே வீட்டில் கொண்டு போய் பையை வச்சுட்டு நேராக இப்போ திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துருக்கோங்க. நம்ம சார்பாக 250 மஞ்சப்பை வந்து அடிக்க கொடுத்துருந்தோங்க. அதை டெலிவரி வந்து பஸ்ஸில் வச்சு விட சொன்னோங்க. அதனால தான் வந்து பஸ் ஸ்டாண்டில் மொதல் அந்த வேலையை வாங்கி வச்சிடலாம் அப்படின்ட்டு உட்காந்துருக்கோங்க. நம்ம சும்மா உட்காந்தா நம்ம வாய் சும்மா இருக்குமா? அங்கே போகிற பொரிக்கல்லாம் இந்த கரெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோங்க. இப்போ பார்சலை வாங்கிட்டு நேராக கோவிலுக்கு வந்தாச்சுங்க. இந்த மஞ்சப்பையில் வந்து நம்ம ஃபேமிலியோட நேம் எல்லாமே, அப்புறம் KVM life style YouTube logo Palani சூப்பராக மென்ஷன் பண்ணி பை இது ரெண்டாவது முறை நம்ம கோவிலுக்கு அடித்து தரோங்க. அப்புறம் குட்டி சுட்டிலாம் ஒன்று சேர்ந்ததுக்கப்புறம் கையில் பிடிக்கவே முடியல, செம்ம ஆட்டம். அப்புறம் செவ்வாய்க்கிழமை காலையில் கொழுந்தனார் வீட்டுக்கு எல்லாத்துக்குமே காப்பு கட்டி விட்டாச்சுங்க. அவங்க வெளியூரில் இருந்தனால அவங்க வந்துட்டு காப்பு கட்டிட்டு போகிறதுக்கு ரொம்ப லாங்கு வேறு, செலவு அதிகமாகுங்கிறனால திருவிழாக்கு ஒரு நாள் இருக்கையிலே காப்பு கட்டியாச்சுங்க. இப்போ மண்டகத்தில் வந்து சாப்பாடு அரேஞ்ச்மெண்ட்டுங்க. ஊருக்குள்ளே ஒரு மண்டகம் இருக்குது, கோவில் வந்து ஊரில் இருக்குங்க. எல்லாம் வெளியூர்லேருந்து வரனால சில பேர் வீடு பிடிச்சி தங்குவாங்கங்க, சில பேர் மண்டகத்தில் இடம் ஒதுக்கி கொடுத்தாச்சுங்க. அப்போ வந்து இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே சாப்பாடு வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்கங்க. செவ்வாய்க்கிழமை மதியத்துலேருந்து வியாழக்கிழமை நைட்டு வரைக்கும் மெனு போட்டு சாப்பாடு வந்து பிரித்து பிரித்து போட்டாங்கங்க. அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வந்து தயிர் சாதம் ஊறுகாய் தாங்க வச்சுருந்தாங்க. போய் சூப்பராக சாப்பிட்டுட்டு வீட்டுக்கும் எடுத்துகிட்டு வந்தோங்க. ஏன்னா வீட்டில் உள்ளவங்கெல்லாம் அங்கே வந்து சாப்பிட முடியாதுங்கிறனால 3 பேர்த்துக்குமே எங்கள் வீட்டுக்காரர், மாமனாருக்கு, கொழுந்தனாருக்கெலாம் கோவிலில் செம்ம வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. வீட்டுக்கு வரத்துக்கு கூட நேரம் இல்லை, அந்தளவுக்கு பிஸியாக இருந்தனால அவங்களுக்கு சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. இப்போ வந்து முளைப்பாரி ஒரு பேட்ச் வந்து ரெடியாக இருக்குங்க. அப்புறம் வீட்டுக்காருக்கெலாம் சாப்பாடு கொடுத்ததுக்கப்புறம் அத்தைக்கும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கோவிலுக்குள்ளே போயிட்டு முன் ஏற்பாடுகள்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சுங்க. ஒரு பக்கம் காவடிக்கு வந்து மயில் இறகு வந்து வச்சுட்டு இருந்தாங்க. இங்கே சொம்புக்கு வந்து கலசம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. வான வேடிக்கை அப்படியே கண்ணு முன்னாடியே தயார் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. பட்டாசு ஹோம்மேடாக. அப்புறம் எங்கள் மாமியார் வீட்டில் வந்து பிறந்த வீட்டிலேருந்து சீரு கொண்டு வந்து கொடுத்தாங்க. எங்கள் பிறந்த வீட்டிலேருந்து வரவுமே எங்கள் மாமியாருக்கு செம ஹாப்பி ஆயாச்சு. அப்புறம் ஊர்லேருந்து அம்மா, அம்மாச்சி, அப்புறம் மாமா பசங்களையெல்லாம் மொதல் நாளே வர சொல்லியிருந்தேங்க. அவங்க எல்லோரும் சூப்பராக வந்துட்டாங்க. பார்த்த உடனே அப்படியே கலகலகலன்ட்டு ரொம்ப ஜாலியாக வீட்டில் ஒரு கல்யாண ஃபங்க்ஷனையும் தாண்டி அப்படியே திருவிழா ஃபங்க்ஷன் செம்ம ஜெகஜோதியாக களை கட்டுச்சுங்க. வந்த உடனே எல்லாத்துக்கும் ரவுண்டு கட்டி டீயெல்லாம் போட்டு குடிச்சு என்ன வேலை பரபரப்பாக இருந்தாலும் நம்ம கிளம்புற வேலை நிற்கக்கூடாதுன்ட்டு வீட்டில் இருக்கும் போதெல்லாம் அப்படி கிளம்பணும் இப்படி கிளம்பணும்னு ஏகப்பட்ட பிளானுங்க. அப்புறம் இங்கே கிளம்புற நேரத்தில் அவசர அவசரமாக ஏதோ ஒன்று ரெண்டாக கிளம்பியாச்சு. சூப்பராக அந்த ஹேர் ஸ்டைல் பூவை மட்டும் ஒரு மாற்றி வச்சுருந்தேங்க. அப்புறம் எப்பவும் போல தான் புடவையெல்லாம் வந்து இங்கே தாங்க மடிப்பெடுத்து அயன் பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் எல்லாத்துக்கூடயும் நின்று ஃபோட்டோ செல்ஃபிலாம் எடுத்துகிட்டு அப்புறம் இந்த சாரீ எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இன்னொரு பேட்ச் முளைப்பாரி வந்து திண்டுக்கல்லேருந்து வந்துருச்சுங்க. பூசாரி வீட்டுக்கு ஸ்பெஷலாக வந்து கரகம் முளைப்பாரி அப்படின்னு சொல்லிட்டு பித்தாளை சொம்பில் வந்து போட்டு எங்களுக்கு கொடுத்தாங்க. இங்கே அதை நாங்கள் தான் வாங்கி வைக்கணும்னு சொல்லவும் முன்னாடி நின்று எல்லாமே வாங்கி ஒன் பை ஒன்னாக கொடுத்துட்டு இருந்தேங்க. வாங்க அந்த வீடியோவை அப்படியே பார்க்கலாம்.
ஏ வஜ்ஜி, அப்பா கூப்பிடுறாங்க பாரு.
வாங்கப்பா வாங்கப்பா, ஒன்றா வாங்கிட்டு வாங்கப்பா. அந்த முளைப்பேர் கூட சேர்த்து வச்சிருங்க.
பாப்பா, ஏ வஜ்ஜி வாங்க, வஜ்ஜி வா. வஜ்ஜி அப்படி திரும்பி வாங்கிட்டு திரும்ப திரும்புடா. அங்கிருந்து வா, அங்கிருந்து வா.
நீ போய் வாங்குப்பா போய்.
திரும்ப அப்படியே வா வா.
போ, வாங்கிட்டு ஓடு. பார்த்து மெதுவாக போவோம், வலிக்கிறாங்க.
கண்ணு பாப்பாட்ட ஒன்று கொடு சாமி. அது பாப்பாட்ட ஒன்று கொடுறா. போங்க, போட்டு போ பாப்பா. அப்படி நின்றுடா. ஆ ஆ வாங்க. தலையில வச்சிருக்கலாம் தானே பாப்பா. தலையில வைடாமா, தலையில வைய, தலையில வைய.
வந்து கோயிலுக்கு வந்துட்டேன். கோயிலுக்கு வந்தாச்சு, கோயிலுக்கு வந்தாச்சு.
ஓரமாக கேமரா படத்தை விடுங்க.
கோவிலுக்கு முளைப்பாரி வந்த உடனே கோவிலே நல்லா ஜெகஜோதியாக சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போ முளைப்பாரி போட்ட இடத்துல இருந்து பூசாரி வீட்டில் தான் அம்மனுக்கு வந்து பூ கட்டணும் அப்படின்னு சொல்லி கொடுத்து விட்டுருந்தாங்கங்க. அதை நானும் எங்கள் கொழுந்தனார் ஒய்ஃபு மட்டுமே உட்காந்து என் வாழ்க்கையிலே அவ்வளோ பூ கட்டினது எதுனா அது அன்னைக்கு தாங்க. ஏன்னா பூ வந்து எனக்கு முல்லைப்பூ ஜாதி பூ தான் கட்ட தெரியும். மல்லிகைப்பூ ரொம்ப லூஸாக கட்டுவேன். பொறுமையாக உட்காந்து பூவெல்லாம் கட்டிகிட்டு இருந்தேங்க. கொழுந்தனார், வீட்டுக்காரு, மாமனார் எல்லாருமே கோவிலுக்குள்ளே போனவங்க பயங்கர வேலை. இரவு பகலும் 3 நாளும் செம்ம வேலை. வெண்டை கழட்டிருச்சு அவங்க எல்லாத்துக்குமே.
நாங்கள் எல்லோரும் நைட்டு மண்டகத்துக்கு சாப்பிட இங்கேருந்து நடந்தே மண்டகத்துக்கு போயிட்டு இருந்தோங்க. அது ஒரு 3 கிலோமீட்ரு கோவிலுக்கும் மண்டகத்துக்கும் நடந்தே திருவிழாவில் சலிச்சு போனோம்னுங்க. அந்த அளவுக்கு பயங்கர எங்கே பார்த்தாலும் தொலைதூரமாக இருந்துச்சு. நைட்டு சப்பாத்தி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இங்கே சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஆற்றுக்கு போகிறதுக்கான ஏற்பாடுகள்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்துச்சுங்க. அதுக்கு முன்னாடி பிள்ளையாரும் கருப்பணசாமியும் சாமி கும்பிட்டு போகணுங்கிறனால வந்து பிள்ளையாருக்கு தேங்காய் பழம் அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் நான் பக்கத்தில் நாகம்மா கோவிலுக்கும் சாமி கும்பிட்டுட்டு கருப்பணசாமி கோவிலுக்கும் நல்லா இரவு டைமில் எல்லா சாமியும் தரிசனம் பண்ணிவிட்டு ஆற்றுக்கு போகிறது செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போ அடுத்தது நேராக கோவிலுக்கு வந்துடலாங்க. கோவிலுக்கு வந்த உடனே எல்லோரும் காவடி தூக்கிட்டு முன்னாடி நடக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இங்கே ஒரு 11 காவடி என்னமோ ஏற்பாடு பண்ணியிருந்தோங்க. அப்புறம் எல்லோரும் காவடி எடுத்து முடித்ததுக்கப்புறம் அடுத்தது நேராக வந்து பெட்டி தாங்க. பெட்டி வந்து மாமனாரும் இன்னும் ஒருத்தரும் தூக்குறாங்க இங்கே. அப்புறம் அத்தைக்கு கொஞ்சம் சாமி வந்துருச்சு. அதனால் அவங்க எல்லாத்துக்கும் துண்ணூறு போட்டு இதை பாஸ் மூடில் வச்சுருக்கீங்க. யாரும் எதுவும் தப்பாக நினச்சிட வேண்டாம். ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டனால கொஞ்சம் பாஸ்ட்டு ஃபார்வர்டில் வச்சுருக்கீங்க. அப்புறம் அத்தை எல்லாத்துக்கும் துண்ணூறு போட்டு விட்டாங்கங்க. அப்புறம் அம்மன் வந்து அன்றைக்கி சூப்பராக கணவர் வீட்டுக்காரர் கொழுந்தனார் தான் அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் வீட்டுக்காருக்கு இதான் ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸு. ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்கங்க. இன்னொருத்தவங்களுக்கு பெட்டி தூக்கி வச்சதுக்கப்புறம் ரெண்டாவது மாமனாருக்குங்க. மாமனார் இதான் ஃபஸ்ட் டைம் வந்து பொட்டி தூக்குறாருங்க. ஏன்னா 22 ஆண்டுகளுக்கு அப்புறம் இதான் ஃபஸ்ட் டைம் வந்து கோவிலோட கும்பாபிஷேக திருவிழா இது பெரிய சாமி கும்பிடு வந்து நடந்திருக்குங்க. அப்புறம் நாங்கள் எல்லோரும் கோவிலை பூட்டிட்டு எல்லோரும் ஆற்றுக்கு நடக்க ஆரம்பிச்சாச்சுங்க. இதில் ஒரு பெரிய ட்விஸ்ட்டு, கோவிலுக்கும் ஆற்றுக்கு மட்டுமே போக 13 கிலோமீட்ரு, வர 13 கிலோமீட்டருங்க. நடந்தே சலிச்சிட்டோம்னா பார்த்துக்கோங்களேன், அவ்வளோ லாங்கு, அவ்வளோ தூரம். போகிற வழியெலாம் அன்றைக்கி மழையெல்லாம் பெஞ்சிட்டு இருந்தனால கசகசன்னு இருந்துச்சு. ஆனால் வெளிச்சத்தில் சூப்பராக எல்லாம் கதை பேசிக்கிட்டு சாமியை நினச்சிக்கிட்டு அப்படியே வந்து ஆற்றுக்கு சேர்ந்தாச்சுங்க. வந்த உடனே ஒரு பக்கம் அம்மாவை அலங்காரம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பேர் வந்திருந்தாங்க. இங்கே கரகத்தில் வந்து அம்மனை ஒரு பானையில் வச்சு மல்லிகை பூவால் சுற்றி முகம் வச்சு சூப்பராக வந்து வேப்பம்பூவெல்லாம் சுற்றி பண்ணியிருந்தாங்க. இங்கே இப்போ ஃபுல் அலங்காரம் முடிஞ்சிருச்சுங்க. அதை நான் கடைசியாக காமிக்கிறேங்க. அப்புறம் காவடிக்கு தேவையானதெல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சுங்க. அப்புறம் இந்த பெட்டிங்கிறது அம்மன் வந்து சின்ன பிள்ளையில இருந்து விளையாட்ட ஜாமாவை தான் பெட்டிக்குள்ளே வச்சுருப்பாங்கங்க. அப்புறம் வந்து என் தம்பி தான். அப்புறம் என் தம்பி எல்லாத்துக்கும் வந்து சந்தனம்லாம் வச்சு விட்டாங்கங்க. கூட பிறந்த தம்பி சித்தி பையனாகட்டும் நம்ம வீட்டுக்கார சைடில் ஒரு முறைக்கு வந்து முறை செய்யறதுக்கு கூட்டிகிட்டு வந்து நிற்கும் போது அந்த இடத்துல அந்த பெண்ணுக்கு வர சந்தோஷம் இருக்கும் பார்த்தீங்களா, அது சொல்ல வார்த்தைகளே இருக்காது. அப்பா வீடு அன்றைக்கி நைட்டு வரலைங்க, காலையில் தான் வந்தார். நல்ல வேளை சித்தப்பா சித்தப்பா பசங்க எல்லாம் வரவும் அந்த இடத்துல இருந்து மாமாவுக்கு செய்ய வேண்டிய முறையெல்லாம் என் தம்பி செஞ்சாங்கங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
அந்த இடத்துல பொன்னாடையெல்லாம் போத்தி துண்டெல்லாம் போத்தி சம்மந்தக்காரவங்களுக்கெல்லாம் மரியாதை செலுத்தினாங்கங்க. அதுவும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. திருவிழா 3 நாள் திருவிழா செம்ம கிராண்டாக அவ்வளோ சூப்பராக ஆர்கனைஸாக பண்ணியிருந்தாங்கங்க. நாங்கள் இந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம், நான் நடந்திருக்குங்கிறது எங்களுக்கே தெரியலைங்க. வேறு லெவலில் திருவிழா நடந்து முடிஞ்சிச்சுங்க. அப்புறம் ஊர் எல்லைக்கிட்ட வரவும் பக்கத்தில் வந்தாச்சுங்க. மாமனார் தான் பெட்டி தூக்கிட்டு வந்தாங்க. ரொம்ப அப்படியே நான் அம்மன் பெட்டி நான் தான் தூக்கிட்டு வருவேன்னு யார்கிட்டையும் கை மாற்றாமல் அவங்களே சூப்பராக தூக்கிட்டு வந்து கோவிலில் வச்சாச்சுங்க. அம்மாவோட ஆற்றுல அலங்கரித்த அம்மனை கொண்டு வந்து கோவிலில் நல்லபடியாக 13 கிலோமீட்டர் தாண்டி சூப்பராக வந்து கோவிலில் வச்ச உடனே ஒரு செம்ம வைப்பு வந்துச்சுங்க. பூசாரி வீடுங்கிறனால எனக்குமே பயங்கர வேலைங்க. வர வழியில் இந்த எலுமிச்சை பழம் கொடுத்துட்டு வர்றது, மணி அடிச்சுட்டு வர்றது, துண்ணூறு தட்டை தூக்கிட்டு வர்றது, அப்படி இப்படின்னு எனக்கும் பயங்கர வேலை பெண்டை கழட்டிருச்சுங்க. கோவிலுக்கு வரும்போது விடிய காலைல 5:30 மணிங்க. அன்றைக்கி காலையில் டிஃபன் வந்து கடையில் தாங்க சொல்லிட்டோம். இட்லி, சட்னி, சாம்பார், உளுந்த வடைங்க. அப்புறம் பாப்பாங்கெல்லாம் கிளம்பி விட ஆரம்பிச்சிட்டேங்க. பாவாடை சட்டை போட்டு ரெட்டை ஜடை போட்டு கனகாம்பரம் மல்லிகை பூவெலாம் வச்சுங்க. பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. அப்புறம் எல்லோரும் கோவிலுக்கு வந்து பொங்கல் வைக்க நல்லா பரபரப்பாக அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்கங்க. அன்றைக்கி பூரா செட்டு சாரீ தாங்க எடுத்திருந்தோம். சில பேர் அன்னைக்கு கட்டினாங்க, சில பேர் அடுத்த நாள் கட்டினாங்கங்க. பழனியிலேருந்து நம்ம வீட்டுக்காரோட சேர்ந்து வேலை செய்கிற தம்பிங்கெல்லாம் கொஞ்சம் பேர் கூப்பிட்டுருந்தோங்க. அப்புறம் வந்தவங்களுக்கெல்லாம் ஜூஸ் போட்டு கலக்கி கொடுத்தேங்க. இதுதாங்க அந்த செட்டு சாரீ. நல்லா கோல்டு கலரு, க்ரீன் கலரில் வந்து பப் ஸ்லீவ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருந்தேங்க. இந்த சாரியுமே எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இதெல்லாம் அயன் பண்ணியே கட்டலைங்க, அப்படியே எடுத்து கட்டினதா. ஏன்னா அதுக்கெல்லாம் டைமே இல்லை, பயங்கர வேலை பெண்டை கழட்டிருச்சு. இவங்க வந்து என்னுடைய அம்மாச்சிங்க. அம்மாச்சி கூட ஃபோட்டோஸ்லாம் எடுத்ததுக்கப்புறம் நாத்தனார் பசங்களுக்கு நாங்கள் எடுத்திருந்த துணியை போட்டு விட்டேங்க. ரொம்ப சூப்பராக 2 பேர்த்துக்கு ட்வின்ஸ் மாதிரி அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. அப்புறம் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து கொழுந்தனார் பொண்டாட்டிக்கு எடுத்த சாரீ ஜாக்கெட் எல்லாம் அவங்களுக்கும் சூப்பராக மேட்ச் ஆயிருச்சுங்க. அப்புறம் வந்து மாவிளக்கு அத்தை போட்டு வச்சுருந்தாங்கங்க. ஆளுக்கு ஒரு மாவிளக்காக எடுத்துகிட்டு கோவிலில் கொண்டு போய் வச்சுட்டு இந்த சிஸ்டர் வந்து யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்காங்கங்க. நம்மளைய ரொம்ப வீடியோஸ்லாம் இது வரைக்கும் பார்த்துட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதனால் அவங்க கூட நின்று ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு அப்புறம் வெளியில் வந்து நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு குரூப் ஃபோட்டோ மாதிரி சூப்பராக எடுத்துகிட்டு செம்ம ஜாலியாக அன்றைக்கி சூப்பராக போச்சுங்க. அப்புறம் எங்கள் அம்மா, எங்கள் சித்தி, எங்கள் மாமியார் 3 பேர் நின்று சூப்பராக எடுத்தாச்சுங்க. அன்றைக்கி மதியம் சாப்பாடு வெளியில் தாங்க சொல்லிக்கிட்டோம். ஏன்னா ஊருக்காரங்களெல்லாம் அத்தை சில பேர் கூப்பிட்டுருந்தனால அது வந்து மண்டபத்து சாப்பாடு வேணாப்பா நம்ம செஞ்சு வெளியில் சொல்லிக்கலாங்கிறனால வெளியில் எல்லாம் ஆர்ட்ரு பண்ணியாச்சுங்க. காளான் பிரியாணி, அப்புறம் வந்து காலிஃப்ளவர் சில்லி சிக்கன், தயிர் வெங்காயம் குருமா வச்சு கொடுத்தாங்கங்க. அப்புறம் எங்களுக்கு மட்டும் வெளியில் மண்டபத்தில் போயிட்டு சாப்பாடு, ரசம், சாம்பார், கூட்டு பொரியல் எடுத்துக்கிட்டோங்க. அப்புறம் கொஞ்சம் போல் எங்கள் நாத்தனார் வந்து பாயாசம் வச்சுட்டாங்கங்க. இதெல்லாம் வச்சு அன்னையோட மதிய லஞ்ச் வந்து ஏகபோகமாக தெய்வீகமாக சூப்பராக நடந்து முடிஞ்சிச்சுங்க. இந்த சாப்பாடு பூரா 7000 ரூபாய் வந்துச்சுங்க. காளான் பிரியாணி சூப்பராக ஃபஸ்ட் டைம் ஒருத்தவங்கள்ட்ட ஆர்டர் கொடுத்தோம். வேறு லெவலில் எங்களுக்கு செஞ்சு கொடுத்துருந்தாங்க. எல்லாமே குவான்டிட்டி நிறையாவே கொடுத்துருந்தாங்க. தாராளமாக சாப்பிட்டோங்க எல்லாருமே. அப்புறம் சாப்பாடெலாம் வந்ததுக்கப்புறம் பரிமாறுற வேலையில் உள்ளே போனவன் நேரங்காலம் எப்படி போச்சுன்னே தெரியல. ஜென்ஸ் கூட கோவில் வேலை மட்டும்தாங்க. ஆனால் எங்களுக்கு லேடிஸ்க்கு ஏகப்பட்ட வேலைங்க. கோவிலில் போய் ஃபங்க்ஷனுக்கும் அட்டன் ஆகிட்டு வீட்டில் வரவங்களுக்கு பரிமாறிக்கிட்டு இதில் டீ வைக்க இதில் ஜூஸ் வைக்க பயங்கர வேலைங்க. அப்புறம் ஈவினிங் வந்து குத்து விளக்கு பூஜை நடைபெற்றுச்சுங்க. அதில் எங்களால் யாராலையுமே கலந்துக்க முடியல. ஒரு பக்கம் மழை வேறு, வீட்டில் வேற வேலை எக்கச்சக்கமாக இருந்துச்சு. அதனால் அந்த மழையிலையுமே ஒரு 100-150 பேர்த்துக்கிட்ட குத்து விளக்கு பூஜையில் கலந்துக்கிட்டாங்கங்க. அப்புறம் நைட்டு வந்து மண்டகத்தில் வந்து வெஜிடபிள் பிரியாணி குருமாலாம் வச்சுருந்தாங்கங்க. அப்புறம் நம்ம காலையில் மதியமும் ஆர்டர் பண்ண சாப்பாடெலாம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சுங்க. அதில் கொஞ்சமாக இட்லி உப்புமாலாம் செஞ்சு அன்றைக்கி நைட் டின்னர் ஏகபோகமாக முடிச்சதுக்கப்புறம் இது அடுத்த நாள் காலையிலேங்க. பழனியில் இவங்க நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிறாங்கங்க. அண்ணா வந்து தேவஸ்தானத்தில் வேலை செய்கிறாங்க. அப்புறம் அவங்களுக்கு சொல்லியிருந்தோங்க. அப்புறம் அத்தை மாமாவுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டு காலையில் திருவிழாக்கு வந்திருந்தாங்கங்க. அப்புறம் நாத்தனார் சமையல் வேலையை பார்த்துட்டாங்க. வீட்டுக்காருக்கு இங்கே வந்து எலக்ட்ரிஷியன் வேலை தீரலை, என்னத்தையோ போட்டு நோண்டிகிட்டு இருந்தார். அப்புறம் அம்மா, நான், கொழுந்தனார் ஒய்ஃபு, அம்மாச்சி எல்லோரும் துணி துவைக்க ஆரம்பித்தோங்க. உங்கள் வீட்டு எங்கள் வீட்டு துணியில் ஊறுப்பட்ட துணி துவைச்சி முடிக்கிறதுக்குள்ளே எங்களுக்கு பொழுதே அன்றைக்கி போயிடுச்சு துணி துவைச்சதுலையே. அப்புறம் அம்மா வந்து கோவிலெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வாசல் தெளித்து கோலம்லாம் போட்டுட்டு இருந்தாங்கங்க. அம்மனை அலங்கரித்து கோவிலுக்குள்ளே வச்சுருக்கனால 3 வேளையும் ஆராதனையெல்லாம் நடந்துட்டு இருந்துச்சுங்க. மக்கள் வந்துக்கிட்டே இருந்தாங்க. அபிஷேகம் பண்ணி பண்ணியே எங்கள் வீட்டில் எல்லாம் ஓஞ்சிட்டாங்க. அந்த அளவுக்கு பயங்கர கும்பலுங்க. மொதல் வருஷம் இதே வந்து நல்லா சிறப்பாக நடந்து முடிஞ்சிச்சுங்க. அப்புறம் வந்துட்டு கரகம் அப்புறம் இந்த முளைப்பாரிலாம் போட்டனால கும்மிலாம் அடிக்காமல் இருந்தால் எப்படிங்க? சூப்பராக ரவுண்டு கட்டி ஒரு அக்கா அருமையாக மைக் பிடிச்சி பாடிட்டு இருந்தாங்க. அப்புறம் எல்லாருமே கும்மி அடிக்க ஆரம்பிச்சோங்க. கொஞ்சம் இட வசதி தான் சுற்றி பத்தலை, இருந்தாலும் எல்லோரும் ஜாயின் பண்ணி அது ஒரு பெண்களுக்கு வந்து ஒரு தனி சந்தோஷம் தாங்க. நல்லா மைண்டு ஃப்ரீயாக ஜாலியாக அப்படியே எல்லாம் ஒரு 10-15 பேராக மாற்றி மாற்றி கும்மி அடிச்சுட்டு அன்னைக்கு சூப்பராக போச்சுங்க. இன்னும் அடுத்தது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்குங்க. அப்புறம் வந்து எங்கள் மாமனார் பூசாரி வீடாங்க. அதனால் சம்மந்தக்காரவங்களுக்கு எல்லாமே மரியாதை எல்லாத்துக்குமே செஞ்சாங்கங்க. அப்புறம் வந்து ஒரு மஞ்சள் வேட்டி, மஞ்சள் துண்டு, அப்புறம் வந்து ஒரு துண்டு பொட்டி, பொன்னாடை போத்தி மரியாதை செலுத்துனாங்கங்க. அதெல்லாம் ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம், சூப்பராக இருந்துச்சுங்க. மெயினான விஷயம் வந்துருச்சுங்க. அப்புறம் பூசாரி விட்டு கரகம் முளைப்பாரி வந்து தூக்கி தலையில் வச்சுட்டாங்கங்க. எனக்கு இது வச்ச உடனே சாமி வந்துருச்சுங்க. எனக்கெலாம் சாமி வருமான் இருந்தேங்க. அப்புறம் சாமி வரவங்களுக்கெல்லாம் சாமி வரதெல்லாம் நிஜமா அப்படிங்கிற மாதிரி சந்தேகப்பட்டேங்க. அன்னைக்கு நான் ரியலாக உணர்ந்துட்டேங்க. சாமி வந்தது எனக்கு எப்படி தெரியும்னா எல்லாரும் சொன்னாங்கங்க.
தூக்கி வச்ச உடனே வீச்சுன்னு ஒரு சவுண்டுங்க. அப்புறம் நல்லா அழுக ஆரம்பித்தேன். அப்புறம் முளைப்பாரி இருக்கனால அப்புறம் துண்ணூறு போட்டு அப்புறம் எல்லாம் என்னை இது பண்ணி, ஏன்னா முளைப்பாரி தலையில் இருக்கனால ரொம்ப இது பண்ணக்கூடாதுன்ட்டு அப்புறம் பிடிச்சி கொண்டு வந்து வெளியில் விட்டாங்க. அதுக்கப்புறம் நார்மல் ஆகிட்டேங்க. பத்திரமா ஊர்வலத்துக்கு முளைப்பாரி எடுத்துகிட்டு போயிட்டு கொண்டு வந்து ஆற்றுல நல்லபடியாக கரைச்சி விட்டு அன்றைக்கி டே வந்து ரொம்பவே சூப்பராக போச்சுங்க. ரொம்ப அன்றைக்கி ஒரு மாதிரியாக தான் இருந்தேன் நான். ஆனால் நல்ல முறையாக முளைப்பாரி தூக்கி நல்லபடியாக ஆற்றுல வந்து விட்டாச்சுங்க. அப்புறம் அடுத்தது என்னங்க, ஃபேமிலிக்குள்ளே எல்லோரும் ஒருத்தர் ஒருத்தருக்கு ட்ரெஸ் எடுத்து வச்சுருந்தோங்க. அதெல்லாம் சூப்பராக பரிமாறி எல்லாத்துக்கும் போட்டோங்க. அப்புறம் அம்மா வீடு எங்கள் கொழுந்தனார் வீட்டுக்கும் ட்ரெஸ் எடுத்திருந்தாங்கங்க. அப்புறம் அம்மா வீடு எங்களுக்கு ட்ரெஸ் எடுத்திருந்த புடவையை வந்து நான் முதலே கட்டிட்டேங்க. தம்பிக்கும் அவங்களுக்கும் ஃபேண்ட் சட்டை எடுத்து வச்சுருந்தாங்க, அதெல்லாம் அம்மா வீடு கொடுத்தாங்கங்க. அப்புறம் அம்மா வீட்டுக்கு நான் எடுத்து வச்சுருந்தேங்க, அதையும் அம்மா வீட்டுக்கு கொடுத்தாச்சுங்க. இப்படி தான் அன்றைக்கி ஈவினிங் வந்து ரொம்ப சூப்பராக போச்சு. ஏன்னா இந்த தடவை அத்தை கிரைண்டாக இருக்கணும்னு சொன்னாங்க, அதனால எல்லாத்துக்கும் துணிமணி எடுத்தோங்க. நாத்தனார் வீட்டுக்கும் எடுத்து கொடுத்தாச்சுங்க. பசங்கெல்லாம் போட்டாங்க. நாத்தனாரும் அன்றைக்கி புடவை கட்டிட்டாங்க. அப்புறம் இந்த அம்மிங்களுக்கெல்லாம் அத்தை மாமா வந்து துண்ணூறு போட்டு விட்டாங்கங்க. அப்புறம் வஜ்ஜுக்குட்டிக்கும் போட்டு விட்டாங்க. எல்லாரும் ஒன்றா ஒரே இடத்துல கூடியிருக்கனால எனக்கு சந்தோஷம் தாங்கவே முடியலங்க. எல்லாத்து பெரியவங்க காலையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டேன். இந்த வாழ்வுக்கு ரெண்டு சூரியன்ட்டு சொல்லிட்டு ஒரு பாட்டு வரும் பார்த்தீங்களா, அதே மாதிரி இன்றைக்கி நான் இந்த நிலமையில இருக்கேன்னா எங்கள் அம்மாச்சி தாங்க நல்லது கெட்டது சொல்லி நீ இப்படிலாம் இருக்கணும். ஒரு ஒரு வீட்லேயும் நான் வாடகை வீட்டில் கஷ்டப்பட்டப்பெல்லாம் எங்கள் அம்மாச்சி என்னை இருந்து வழி நடத்தி இந்த வாழ்வுக்கு காரணம் பாதி சதவீதம் எங்கள் அம்மாச்சிக்கும் பங்கு இருக்குங்க. அன்றைக்கி நைட்டு சூப்பராக முடிஞ்சதுக்கப்புறம் இது அடுத்த நாள் காலையிலங்க. திருவிழா நல்லபடியாக முடிஞ்சிருச்சுங்க. ஆனால் வந்து நாங்கள் நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுங்க மறுபூஜை முடிகிற வரைக்கும். சம்மந்தக்காரவங்களுக்கெல்லாம் வந்து நான்வெஜ் போடாமல் எப்படி ஊருக்கு தாட்டுறதுங்கிறனால அவங்களுக்கு மட்டும் போயிட்டு கோழிக்கறி மட்டன் எடுத்துகிட்டு வந்திருந்தோங்க. அதுதான் சமையல் ஒரு பக்கம் தடபுடலாக ரெடி ஆகிட்டு இருந்துச்சுங்க. ஒரு பக்கம் தண்ணி பிடிக்கிற வேலை, எங்கள் நாத்தனார் ஒரு பக்கம் கிச்சனில் நின்று ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்கங்க. அப்புறம் வந்து நான்வெஜ் சாப்பிட்டு கோவிலுக்கு போக முடியாதுங்கிறனால முதலே குளிச்சுட்டு அம்மா வீடு, சித்தப்பா வீடு, அம்மாச்சி வீடு கிளம்புறனால மறுபடியும் போயிட்டு அம்மன் கொலுவில் இருக்கும்போது சூப்பராக சாமி கும்பிட்டு வந்தாச்சுங்க. எல்லாத்துக்குமே வந்து பிரசாத பையில் வந்து தேங்காய், பழம், பஞ்சாமிர்தம். இன்னொரு விஷயம் என்னென்னா பஞ்சாமிர்தம் ஒரு 250 பஞ்சாமிர்தம் நம்ம பழனியிலேருந்து வாங்கிட்டு வந்தோங்க. அது கோவில் சைடு டோனர் பண்ணிட்டாங்கங்க. வாங்கி கொடுத்து விட்டது மட்டும்தாங்க நம்ம. அது எல்லாம் சிறப்பாக பழனி ஆண்டவன் எங்கும் எதுலேயும் இருக்கிற மாதிரி அதுலேயும் போட்டு சூப்பராக கொடுத்து விட்டாச்சுங்க. சாமி கும்பிட்டு வந்த உடனே எல்லாத்துக்கும் நான்வெஜ் வந்து பரிமாற ஆரம்பித்தாச்சுங்க. அப்புறம் எங்களுக்கு மட்டும் வெறும் ரசம், அப்பளம், ஊறுகாய். ஏன்னா மறுபூஜை முடிகிற வரைக்கும் நாங்கள் எதுவுமே தொடக்கூடாதுங்க. அப்புறம் நான்வெஜ் செஞ்சதுக்கப்புறம் வீடு வாசல் எல்லாமே சூப்பராக கழுவி விட்டாச்சுங்க. எல்லோரும் ஒருத்தர் ஒருத்தராக ஊருக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்கங்க. கொழுந்தனார் வீடும் அடுத்த நாளே கிளம்பிட்டாங்கங்க. அவங்களையும் சூப்பராக பஸ் ஏற்றி விட்டாச்சுங்க. ஏன்னா அவங்க பாண்டிச்சேரி போகணும். எல்லாரையும் நல்லபடியாக பஸ் ஏற்றி விட்டுட்டுங்க. திண்டுக்கல் கோவிலில் கம்ப்ளீட்டாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு நாங்களும் 2 நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தாங்க பழனி போனோம். இந்த வீடியோ இங்கே முடியுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றிகள்.